சென்னை சுதேசி சங்கம், Madras Native Association. சென்னை சுதேசி சங்கம் பிப்ரவரி இருபத்தாறு ஆம் தேதி ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்திரண்டு இல் சென்னையில் துவங்கப்பட்டது. சென்னை வாழ் தமிழ் மற்றும் தெலுங்கு வியாபாரிகள், கடனாக பணம் வழங்குபவர்கள் சேர்ந்து இச்சங்கத்தை துவங்கினர். இச்சங்கமானது படித்த இந்தியர்கள் ஆங்கில ஆட்சியில் நடைபெறும் முறைகேடுகளை எடுத்துச் சொல்லும் ஒரு அவையாக விளங்கியது. சென்னை மாகாணத்தின் முதல் அரசியல் சங்கம் இதுவே ஆகும். லட்சுமணராசு என்பவரே இதனை துவங்கி அதனுடைய தலைவராக விளங்கினார். முதலில் ஆங்கிலேய இந்திய கழகத்தின் ஒரு கிளையாகவே இதனை நிறுவ நினைத்தார். ஆனால் தன்னுடைய எண்ணத்தை மாற்றிக்கொண்டு தன் நண்பரான சோமசுந்தரம் செட்டியாருடன் சேர்ந்து இச்சங்கத்தை துவங்கினார். சோமசுந்தரம் செட்டியார் இதன் செயலாளராக விளங்கினார். இதனால் இச்சங்கம் பகுத்தறிவாளர்கள், பணக்காரர்கள் என்று சமூகத்தின் பலதரப்பு மக்களின் கூட்டமைப்பாக விளங்கியது. இச்சங்கத்தின் முக்கிய குறிக்கோள் வரி விகிதத்தை குறைப்பது, நிலவரியோடு உள்ள பிற வரிகளை வசூலிப்பதை நீக்குதல், கல்வி, மேம்பாலம், போக்குவரத்து சாலை, நீர்ப்பாசன வசதி போன்றவற்றின் தேவை, பொது நிர்வாகம் மற்றும் நீதித்துறையில் சீர்திருத்தம். ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்திரண்டாம் ஆண்டு சென்னை சுதேசி சங்கம் தங்கள் குறைகளை மிக நீளமாக பட்டியலிட்டு ஒரு மனுவாக இங்கிலாந்து பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்தது. பிப்ரவரி இருபத்தைந்து ஆம் தேதி பிரபுக்கள் சபையில் அது வாசிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தி மூன்று இல் மீண்டும் லட்சுமணராசு செட்டி மற்றும் ஒரு மனுவை ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தைந்து இல் சமர்ப்பித்தார். இம்மனுவில் பதினான்காயிரம் மக்கள் கையெழுத்திட்டு அனுப்பியதன் விளைவாக இங்கிலாந்து அரசு இந்திய நிர்வாகத்தை நேரடியாக தன் கீழ் கொண்டு வர வேண்டியதாயிற்று. இந்தியாவில் கம்பெனி ஆட்சி ஒழிந்தது. சமயம் கிடைக்கும் போதெல்லாம் தன் கருத்தினை வலியுறுத்திக் கொண்டே இருந்தார். அவர் இங்கிலாந்து அரசுக்கு மத நல்லிணக்கம் மற்றும் மத சார்பின்மையை கடைபிடிக்க வேண்டியும் ஒரு மனு அளித்தார். சில காலங்களுக்குப் பின் இச்சங்கம் சரிவர செயல்படவில்லை. இதிலிருந்து உதயமானதே சென்னை மகாஜன சபை, மத்ராஸ் மகாஜானா சபா ஆகும். இது சென்னையை இருப்பிடமாக கொண்டு இந்தியர்களின் தேசிய அமைப்பாக செயல்பட்டு வந்தது. பூனா சார்வஜனிக் சபை, பம்பாய் மாகாண சங்கம், இந்தியர் சங்கம், இந்தியன் அசோசியேஷன் மற்றும் சென்னை மகாஜன சபை அனைத்தும் இந்திய தேசிய காங்கிரசின் முன்னோடியாக கருதப்படுகின்றன.